வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்க போகுது. உங்க ராசி அதிபதி செவ்வாய் சில நேரம் உங்களுக்கு சாதகமா, சில நேரம் பாதகமா செயல்படுவார். வேலை தொழில முன்னேற்றம் தெரியும். பணவரவும் திருப்திகரமா இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்துல அனுசரிச்சு போங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை ரொம்ப முக்கியம். காத விஷயத்துல புரிதல் ரொம்ப முக்கியம். படிக்கிறவங்க படிப்புல கவனம் செலுத்துங்க. பரிகாரமா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான வணங்குங்க.
இந்த மாதம் காதலிக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. பொறுமையா பேசி தீர்த்துக்கோங்க. உங்க துணையோட மனசு எப்படி இருக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கோங்க. கல்யாண வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். அனுசரிச்சு போற நல்லது. புதுசா யாரையாவது காதலிக்கலாம்னு நினைச்சா இந்த மாதம் அதை தவிர்றது நல்லது.
வேலை தொழில இந்த மாதம் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்க படுற கஷ்டத்துக்கு சரியான பலன் கிடைக்கும். பணவரவும் நல்லா இருக்கும். ஆனா புதுசா எங்கேயாவது முதலீடு பண்ணலாம்னு யோசிச்சா நல்லா யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்க. வியாபாரத்துல சின்ன சின்ன தடைகள் வரலாம். எதிரிகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வேலை செய்யுற இடத்துல எல்லார் கூடயும் நல்லா பழகுங்க.
இந்த மாதம் உங்க உடல் நலத்தை பத்திக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கும், தலைவலி வரலாம். அதனால சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க. தினமும் உடற்பயிற்சி பண்ணுங்க. யோகா, தியானம்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. மருத்துவர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால முன்னெச்சரிக்கையா இருங்க. மனசுல எந்த டென்ஷனையும் வச்சுக்காதீங்க. எப்பவும் சந்தோஷமாயிருங்க.
இந்த மாதம் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் கவனச்சிதறல் வர வாய்ப்பு இருக்கு. மனசு ஒண்ணு பண்ணி படிப்புல கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல கவனத்தை திரும்ப விடாதீங்க. உயர்கல்வி படிக்கணும்னு ஆசையா இருக்கிறவங்களுக்கு நல்ல சமயம் இது. கடினமா உழைச்சா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாரவங்க நல்லா படிங்க.
இந்த மாதத்துல ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த தேதிகளை உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, ஒன்பது, பத்து, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த தேதிகளை கொஞ்சம் கவனமா இருங்க. பரிகாரமா செவ்வாய்க்கிழமையில முருக பெருமான வணங்குங்க. அனுமன் கோயிலுக்கு போய் வழிபடுங்க.